கன் லைசன்ஸ் வாங்குறது எப்படிங்க? நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குங்க. இப்போலாம் வந்து கன் லைசன்ஸ் ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடிலாம் செக்ரட்டேரியட்டில் இருக்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து மனு செய்ய வேண்டியிருக்கும். அது பொதுவான காரணங்கள் என்ன கேட்பாங்கன்னா வந்து பயிர் பாதுகாப்புக்காக, அந்த வனவிலங்குகளா வன விலங்குகளால் வந்து பயிருக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்ட்டு, இல்லை தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, இல்லை செல்வாக்கான நபர் தனியான ஏரியாவில் நம்ம வசிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தனிப்பட்ட ஒரு பாதுகாப்புக்காக, இல்லை எங்களுக்கு கொலை மிரட்டல்லாம் இருக்குது அப்படிங்கிற காரணம், இந்த மாதிரிலாம் காரணங்கள்லாம் சொல்லி அதுக்கான தகுந்த ஆவணங்களை எல்லாம் வந்து சமர்ப்பிக்கும் பொழுது அந்த உத்தரவு கன் வச்சுக்கிறதுக்கான லைசன்ஸ்லாம் வழங்கப்படும். இப்போ அதெல்லாம் ஆன்லைனில் ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் சில பேர் பாருங்கள், வேறு மாநிலத்தில் போய் கன் லைசன்ஸ் வாங்கிட்டு வந்து திருப்தி அடையாமல் இல்லை இல்லை எங்களுக்கு அது பத்தாது, போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணுற அளவுக்கு கூட கிரிமினல்ஸு, ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு பட்டம் கொடுக்கப்பட்டவர்கள்லாம் வந்து ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணி கேட்குற அளவுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு தான் ஆச்சரியமாக நான் பார்க்குறேன். நான் யாரை சொல்கிறேன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் அவர்களுடைய சமீபத்தில் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டு தொடர்ந்த மனுவில் மனுவை பற்றி தான் சொல்கிறேன். இதில் அந்த அந்த மனுவில் அவர் சொல்கிற விவரம் பற்றி படி பார்த்தா நாகாலாந்துலேருந்து அவர் ஒரு அது வந்து நாகாலாந்துலேருந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாரு, தன்னுடைய பாதுகாப்பாக வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. அந்த லைசன்ஸ் வாங்கினது கூட தவறான தகவலை கொடுத்து அந்த அடிப்படையில் வாங்கியிருக்காங்கன்னு போலீஸ் சொல்லிவிட்டு அதை வந்து கேன்சல் பண்ணணும்னு எழுதியிருக்கிறதா அவங்க நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த லைசன்ஸ் வாங்கி வச்சுட்டு அந்த கன்னை வச்சுக்கிட்டு இவர் வந்து சில தொழிலதிபர்களை மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே புகார் கொடுக்கப்பட்டு போன வருடம் தான் அவர் சிறையிலெல்லாம் அடைக்கப்பட்டு அவர் காவலில் இது ஜுடிஷியல் கஸ்டடியில் இருந்துட்டு வந்திருக்காரு. அதை விட கோடிக்கணக்கில் செம்மர கடத்தல் ஈடுபட்டதா, கோடிக்கணக்கில் சம்பாரிச்சதா சொல்லி அவர் மேலே நாற்பத்தொம்போது எஃப்ஐஆர் ஆந்திராவில் நிலுவையில் இருக்கிறதாகவும் தமிழ்நாட்டில் மூணு எஃப்ஐஆர் நிலுவையில் இருக்கிறதாகவும் போலீஸ் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் தான் வந்து தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு வந்து இது பண்ணியிருக்காரு. இதில் முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டியது என்ன விஷயம்னா வந்து இன்டெலிஜென்ஸ் பீரோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்டெலிஜென்ஸ் பீரோவே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட போலீஸ்க்கு வந்து இவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லி லெட்டர் எழுதியிருக்கிறாங்கிறத குறிப்பிட்றாரு. அது எவ்வளோ கான்ஃபிடென்ஷியலான கம்யூனிகேஷன் அது இவருக்கு தெரிய வருதுன்னா மேபி அவர் தற்போது புதிதாக சேர்ந்திருக்கிற அரசியல் கட்சியில் அவர் வகிக்கிற பதவியின் செல்வாக்கின் காரணமாக கூட இருக்கலாம். அதை தான் வந்து ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து சொல்லிட்டார். அந்த இந்த போலீஸ் வந்து ஹாட் அண்ட் கோல்டாக போல்டு ப்ளோ பண்ணுறது வந்து சரி கிடையாது. ஒரு சைடில் இந்த பக்கம் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு, ஆனால் அந்த பக்கம் அவங்களுக்கு வந்து ரகசிய தகவலை கசிய விடுறாங்க மனுதாரருக்கு அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக சொல்கிறாரு. ஸோ மிளகாய்ப்பொடி வெங்கடேசனுக்கு மிளகாய் பொடியை தூவி அவருடைய மனுவை நிராகரித்தார். ஏனென்றால் இது போன்ற ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து போலீஸ் புரொடெக்ஷன் குடுத்தா ஜுடிஷியரி மேல இருக்கிற நம்பிக்கைய மக்களுக்கு போயிடும் அப்படிங்கிறது தான் சொன்னாங்க. ஹேட்ஸ் ஆஃப் டூ you லார்ட்ஷிப்க்கு வந்து நம்முடைய பெரிய வணக்கத்தை நம்ம தெரிவிச்சுக்கணும். இது போன்ற அதிரடியான தீர்ப்புகளால் மக்களுக்கு மென்மேலும் நீதிமன்றங்களின் மேலுள்ள நம்பிக்கை வளர்ந்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதுலருந்து என்ன தெரியுது? கன் லைசென்ஸ் வாங்கி கன்ன வச்சிருந்தா மட்டும் போதாதுங்க. போலீசார் போலீசாரோட தயவும் நமக்கு வேணும் அப்படிங்கிறது தான். ஆனா இன்னைக்கு தேதியில நாளுக்கு நாள் அ போலீசாருடைய அ அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். பார்ப்போம். மீண்டும் வருங்காலங்களில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.